ஒரு புது மைல் கல்லை அவர் தொட்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அற்புதமான இந்த மேடை, 26ஆம் நூல் வெளியீட்டு விழா தமிழ் இயலனுடையது. உடலும் உள்ளமும் நலம் தானா என்ற இந்த தலைப்பில் இந்த புத்தகத்தை நான் பார்த்த உடனேயே மகிழ்ச்சி அடைந்தேன்.
யாரும் வந்தாங்கன்னா இங்கே உட்காருவாங்க.
இந்த நிகழ்வில் மிக அற்புதமான ஒரு வரவேற்பு உரையை ஞால ரவிச்சந்திரன் அவர்கள் உள்ளத்துல நாம ஒருத்தரை எப்படி உள்வாங்கிக் கொள்ளுகிறோம் என்பதற்கு சான்றாக ஒரு அருமையான ஒரு வரவேற்புரை அவர் வழங்கியிருக்கிறார். ஞாலம் பதிப்பகத்தினுடைய ஆசிரியராகவும் நல்ல ஹைக்கூ கவிதையினுடைய ஒரு ஆளுமையாகவும் சிறந்த பண்பாளராகவும் இருக்கக்கூடிய தம்பி ஞால ரவிச்சந்திரனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். போன முறை இங்கே வந்துட்டு நாங்கள் வெளியில் போவையில் அந்த பர்பிள் டீன்னு ஒரு கடை எங்கள் டீ கடையில் கூப்பிட்டு ஒரு அற்புதமான ஒரு பர்பிள் டீ வாங்கி கொடுத்தார். அது ஒன்றும் இல்லை, சங்குப்பூ தான். அதில் நீங்கள் டிகாக்ஷன் கலந்து கொஞ்சம் லைம் கலந்துட்டா அந்த கலர் வயலட் கலரில் வந்துடுது. அந்த அந்த தேநீரில் அவங்க தேன் கலந்து கொடுத்ததுனாலேயோ என்னவோ அது ரொம்ப பிரமாதமான ஒரு சுவையில் அந்த சங்குப்பூ தேநீர் இருந்தது.
இல்லை, நேரடியாக சங்கு பூ வச்சு தான் காய்ச்சறாங்க.
அதான் அதான் அதனால் எனக்கு இயல்பாகவே நானும் தமிழ் இயலனும் ஒவ்வொரு மேடையிலையும் நான் உணர்வது என்ன அப்படின்னா, நான் போன மேடையிலே அதை சொல்லியிருக்கணும்.
ஒரு கேட்டேன்.
அது என்ன அப்படின்னா,
வேணாம், நிமிஷம்.
உணவு வகுப்பறையில் நான் பாடம் எடுக்கும் பொழுது சில குழந்தைங்க வந்து தானாகவே தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. எத்திராஜி கல்லூரியில் பெண் பிள்ளைகள், அவங்கள எழுப்பி டிஃபன் பாக்ஸ் இருக்கா சொல்லுமே, இல்லைன்னு சொல்லிடுவாங்க. இல்லைன்னா நீ போய் கேன்டீனில் சாப்பிட்டுட்டு வான்னு அனுப்பி விட்டுடுவேன். அல்லது டிஃபன் பாக்ஸ் இருந்தால் பின்னால் ரோவில் போய் உட்காரு, சாப்பிட்டுக்கிட்டே நான் பேசுகிறத கேளு, கிளாஸ் எடுக்கிறத கேளு அப்படின்னு நான் சொல்லிடுவேன். ஏன்னா ஒரு பெண்ணுக்கு வந்து காலை உணவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பெண்ணுக்கு, ஆணுக்கும் வேணும், உடல் உழைப்பு தரக்கூடியவங்க உங்களுக்கு வேணும். ஆனால் குறிப்பாக பெண்களுக்கு காலை உணவு அவசியம். அப்படி நீங்கள் சாப்பிட்டுட்டு வரலன்னா டெய்லி உங்களுடைய பையில பொட்டுக்கடலையும் தேங்காய் சில்லும் அச்சு வெல்லமும் எடுத்துகிட்டு வரணும், என்கிட்ட காட்டணும்னு சொல்லுவேன் அந்த பசங்க கிட்ட. இது போல தான் நான் வந்து என்னுடைய உணவு முறை, என்னுடைய மருத்துவ முறை என்பதும் தமிழ் இயலனுடைய மருத்துவ முறை என்பதும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கு. ஆனால் அவர் செய்கிற அந்த பயிற்சிகள் சிலதை நான் பண்ணதில்லை, தெரியல. இப்போதான் முதன் முறையாக நான் அதை வந்து பார்க்குறேன். அதற்கு முதல் காரணம் என்னுடைய தந்தை. அவர் என்ன பண்ணுவார்னா, அவர் 16 ஏக்கர் சாகுபடி பண்ணவர். அவர் வரும்பொழுதே கையில் வந்து முடக்கத்தான் கீரை இருக்கும், வாதநாராயணன் கீரை இருக்கும். வயல்வெளியில் என்னென்ன கீரைகள் வாதத்தையும் எலும்பையும் பலப்படுத்தக்கூடியனவோ அந்த கீரைகளை அவர் பறிச்சுட்டு வந்து எங்கையில தான் கொடுப்பார் அவர். அம்மா, இந்த முடக்கத்தான் கீரை எடுத்துகிட்டு போய் அதோட கொஞ்சம் சீரக மிளகு அம்மியில் வச்சு நுணுக்கி 2 பூண்டையும் அதில் வச்சு தட்டி மஞ்சத்தூள் போட்டு கொதிக்க வச்சு உப்பு போட்டு எடுத்துடுவா அப்படின்றவார்.
இப்போ ஒரு மாலை 4 மணி வாக்கில் இந்த கஷாயம் அல்லது அது ரசமாக கூட நம்ம எடுத்துக்கலாம். புளி ஊற்றிட்டா அது ரசமாயிடும். இதை நாங்கள் தினந்தோறும் பருகியது உண்டு. இது ஒன்று. ரெண்டாவது, இப்போ கல்லூரி, இப்போ வந்து ஸ்கூலுக்கு பிள்ளைகள்லாம் போகிறாங்கன்னா தனியாக ஒரு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வைக்கிறாங்க வீட்டில். அதில் பிஸ்கட்டோ அல்லது வேறு சிப்ஸோ அல்லது இன்னைக்கு இந்த உலக சந்தையினுடைய பல பல உணவு வகைகள், அந்த குர்கி மாதிரியான ஒரு ஃபுட்டை வந்து கொடுத்து கொடுத்து இந்த குழந்தைங்களை வந்து கிட்னியை எவ்வளோ டேமேஜ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
சிறப்பு வாழ்த்துறை, அடுத்து திறனாய்வு. இல்லை, அடுத்து திறனாய்வு விட்டுருங்க. அதுக்கப்புறம் சிவகுமார், குடியாத்த பொண்ணோட குடியாத்த பொண்ணு கடைசியாக பேசணும்னு வச்சு. சிறப்பு வாழ்த்துறை, சிறப்பு வாழ்த்துறை, திருப்புகழ் அடுத்தது.
அதை வேற ரொம்ப ஸ்டைலாக ஸ்நாக்ஸ் பாக்ஸ் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
அடுத்தது கோமதி செல்வன். இல்லை, ஐயா கேட்டுக்கோங்க, உங்கள் பேர் இருந்தால்
இப்போ எங்களுக்கு என்னென்னா, நாங்கள் மாலை நேரம் பள்ளிக்கூடம் 10லேருந்து 4 மணி வரையில் பள்ளிக்கூடம், 1 கிலோமீட்டர் நடந்து போகணும்.
சிறப்பு கோமதி செல்வன், கடைசியாக குடியாத்த பொண்ணு. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் போன நிகழ்ச்சியில் ஒளிப்பதிவு பண்ண பேர் அந்த அறை நிமிஷம் ஒளிப்பதிவு பண்ண.
அப்படி மாலையில் நாங்கள் வந்தோன்னா எங்கள் ஆயா அப்பாவுடைய அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, அது வந்து கூட்டு குடும்பம். அந்த கூட்டு குடும்பத்தில் மூத்த பெரியப்பா வந்து வயல் வேலை, ரெண்டாவது பெரியப்பா செங்கல் சூளை காய்கறி அந்த தோட்டத்திலே காய்கறி போட்டுருவார், மூன்றாவது என்னுடைய அப்பா வயல் வேலை, நான்காவது சித்தப்பா வந்து அந்த செங்கல்லை திருச்சி மாநகரம் முழுக்க இன்னைக்கு கட்டடங்கள் இருக்குன்னா அது எங்கள் வீட்டினுடைய செங்கல் சூளையிலிருந்து போன செங்கல் தான். அப்படியான ஒரு 4 பேரும் வச்சுக்கிட்டாங்க. அதில் இந்த ரெண்டாவது பெரியப்பா அந்த செங்கலுக்காக குவிக்கப்பட்ட களிமண்ணில் ஒவ்வொரு விதையையும் என்னோட அம்மா, என்னுடைய பெரியம்மா அவங்க 2 பேரும் சேர்ந்து போடுவாங்க. அந்த விதைகள்லேருந்து முளைச்சி வந்த காய்கறிகள் அதில் சில வந்து மார்க்கெட்டுக்கு போயிடும், சில வீட்டுக்கு வரும். இந்த சில வீட்டுக்குங்கிறது அந்த சொத்தை சொல்லையெல்லாம் வீட்டுக்கு வந்துடும். இதை என்னுடைய ஆயா என்ன பண்ணுவாங்க, ஒரு பெரிய பேசனில் போட்டுட்டு சொத்தையெல்லாம் எடுத்துட்டு மீதி காய்கறிகள் மொத்தமாக அதோட கொஞ்சம் முருங்கைக்காயும் சேர்த்து போட்டுப்பாங்க, கொஞ்சம் முருங்கைக்கீரையும் சேர்த்து போட்டுப்பாங்க. ஒரு பெரிய மண் தாளியில் அதை வந்து விறகு அடுப்பில், அப்போல்லாம் விறகு அடுப்பு தானே, அதை வந்து அவிப்பாங்க. அவிச்சு அதோட அம்மியில் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 100 கிராம் சீரகம் பொடி பண்ணுவாங்க, 50 கிராம் மிளகு வந்து பொடி பண்ணுவாங்க, ஒரு 4-5 பூண்டு வந்து நைஸாக அரைச்சிக்குவாங்க. அதை எனக்கு நல்லா இன்னும் நினைவில் இருக்குது. இதெல்லாம் போட்டு நல்லெண்ணெயை மேலாக அந்த அவியல்ல போடுவாங்க. அவ்வளோதான். நாங்கள் சாயங்காலம் வீட்டுக்கு போன உடனே எங்களுக்கு கிடைக்கிற மாலை சிற்றுண்டின்னா இந்த தேங்காய் ஓடு இருக்குது பாருங்கள், இந்த ஓடு பெரிய தென்னை மரமும் நிறைய இருக்கும். அந்த ஓட்டில் ஆளுக்கு ஒரு ஓடு, அது ஓடு ஃபுல்லாக இந்த காய்கறி திக்கா அப்படியே கொடுப்பாங்க. அதுதான் எங்களுடைய மாலை சிற்றுண்டி. ஒரு வேளை அந்த மாதிரியான உணவுகளில் வளர்ந்ததுனாலேயோ என்னவோ, நான் இன்னைக்கு வரையில் என்னுடைய உறுப்புகள் நன்றாக இருக்கின்றன. நான் 6 மாதத்துக்கு ஒரு முறை அந்த மருத்துவ செக்கப்புக்காக போகிறது உண்டு.
ஆனால் இந்த டென்ஷனில் வரும்பொழுது சுகர் வந்து ஏறுது இறங்குது அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. அதனால் ஆயுர்வேத மருத்துவத்துக்கு போய் அதையும் சரி பண்ணேன். நான் நெல்லிக்காய் பவுடர் மட்டும் தான் கொடுத்தாங்க, வேறு எதுவும் கொடுக்கல அவங்க. இன்றைக்கும் எனக்கு ஏதாவது உடம்புக்கு வருது அப்படின்னா நான் எந்த கீரை எடுத்தால் அது சரி பண்ணும் அப்படி தான் நான் பார்ப்பேன். அப்போ ஏதாவது ஒரு கஷாயமோ ஒரு ஜூஸோ என்னுடைய உணவில் டெய்லி இருக்கும். அது வெறும் வயிற்றுல இருக்கும் அல்லது ஒரு 11 மணி வாக்கில் இருக்கும். இப்படித்தான் எங்களுடைய உணவு முறை. அதில் எங்கள் அப்பா என்ன பண்ணுவார் அப்படின்னா, இந்த முடக்கத்தான் கீரையை மட்டும் அவர் வந்து விடவே இல்லை. ஏன்னா அவருக்கு வந்து மூட்டு வலி, உழுது உழுது மூட்டு வலி வந்ததுனால அவர் என்ன பண்ணுவார்னா, இந்த இது டெய்லியே அவர் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தார். ஒரு 48 நாள் எடுத்தார். அதுக்கப்புறம் அவருக்கு அந்த பிரச்சனை வரல.
சிறப்பு.
வயலுக்கு போகிறது வரையில வரல, வீட்டில் இருப்ப திரும்ப அந்த வலி வந்துருச்சு. ஆனால் தொடர்ந்து அதை தான் அவர் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார். மாடிப்படி, அதாவது இறக்க ஒரு வாரம், 94 வயது, இறக்க ஒரு வாரம் வரையில் அவர் மாடி ஏறி தான் இறங்கினார். அவர் அவ்வளோ ஆரோக்கியமாக இருந்தார், எந்த ஒரு வியாதியும் இல்லை. அதே போல தான் எங்கள் அம்மாவும் 88 வயது வரையில் இருந்தாங்க. அவங்க ஓடுவாங்க அந்த வயசுக்கு, புல்லுக்கட்டை தலையில் வச்சுக்கிட்டு வாய்க்கால் வரப்பெல்லாம் தாண்டி வருவாங்க. அப்படியான உடல் வாகு. இந்த ரெண்டு பேரும் எடுத்துக்கொண்ட உணவு காலை உணவு. இவர் இதில் சொல்லியிருக்காரு, இந்த பழைய சோறு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், அதுதான் அவங்களுடைய காலை உணவு. இப்போ எனக்கு இந்த புத்தகத்தை படித்த பொழுது எனக்கு தோன்றியது என்ன அப்படின்னா, நான் 2-3 விஷயம் நம்ம வந்து இதில் பார்க்கலாம்.
அந்தோணி அந்தோணி.
வருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றின்னு வள்ளுவர் சொல்வார். பசிச்சு சாப்பிட்டா நோய் இல்லை அப்படிங்கிறது முதல் விஷயம். நமக்கு ஒரு வாக்கு இருக்கு, அதாவது நாள் 2 காலை மாலையில மலம் கழிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். வாரம் 1, வாரத்துக்கு ஒரு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அது எத்தனை பேர் பண்றாங்கங்கிறது எனக்கு தெரியாது. வாரம் 1. மாதம் 2, திருமண வாழ்க்கையில் இருப்பவர்கள் மாதத்தில் 2 முறைதான் உடல் உறவு கொள்ள வேண்டும். வருடம் 1, அது உடலுக்கு பேதி எடுக்கணும். இதை நாம் தொடர்ந்து கடைபிடிக்கும் பொழுது இந்த மாதிரியான நோய்களிலிருந்து நாம் நம்மை நாம காப்பாற்றிக்கலாம் என்பது ஒரு செய்தி. இப்போ எனக்கு இந்த புத்தகத்தை பார்த்த உடனேயே எனக்கு ரொம்ப நேரடியாக கனெக்ட் ஆன ஒரு விஷயம் என்னன்னா, 3 விஷயம் நான் இந்த புத்தகத்தில் பார்க்குறேன். ஒன்று, இவர் எடுத்துக்கொண்ட அந்த தலைப்பு, இது ரொம்ப கேட்சி, எல்லாருக்குமே இது வந்து போய் சேர்ந்துரும். அப்படியான ஒரு எளிமையான தலைப்பை அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார், நீராவி பிடித்தல்.
இது இந்த ஒரு வாரமாக நான் பண்ணுறேன். நீங்கள் போன தடவை சொன்னதுனால இப்போ நான் அதை பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு நைட்டு ஏசி போட்டேன்னா இந்த இடம் தும்மல் வந்துகிட்டே இருக்கும். இப்போ அது குறைஞ்சிருக்கு. ரெண்டாவது, கால்களை வெந்நீரில் நனைத்தல். இது நானும் பண்ணிகிட்டே இருக்கேன். ஏன்னா இந்த டீச்சராக இருக்கிறவங்களுக்கு இந்த கால் வலி வர்றது பழக்கம். அதை கண்டிப்பாக குறைக்கணும்னா வெந்நீரில் உப்பு போட்டு வச்சுக்கிறது. அப்படி இல்லைன்னா நடைப்பயிற்சி முடிஞ்சு நான் வீட்டுக்கு திரும்பையில் எருக்க இலையை பறிச்சுட்டு வருவேன். வீட்டில் ஒரு செங்கல் இருக்கும். அந்த செங்கலை எடுத்து அடுப்பில் சூடு பண்ணிவிட்டு அதை தூக்கி இந்த மேட்டு மேலே போட்டுட்டு அது அந்த செங்கல் மேலே ஒரு 10 எருக்கலையை வச்சு உள்ளங்காலை தூக்கி அது மேலே வச்சா அது சுல்லுன்னு ஏறும் மூளைக்கு அந்த அந்த வெப்பம். அதில் நமக்கு உடனடியாக எங்கெல்லாம் வலி இருக்கோ அது வந்து குறையும். இந்த மாதிரியான சில விஷயங்களை நான் வந்து பண்ணிப்பேன். அவர் அழகாக சொன்னார், பல் துலக்கிறது, ஆளும் மேலும் பல்லுக்குறுதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதிங்கிறது 100க்கு 100 உண்மை. சரி, இப்போ இதெல்லாம் இன்னைக்கு வந்து புத்தகமாக வரலையா அப்படின்னு நாம் வந்து கேட்கலாம். நிறைய புத்தகங்கள் வந்திருக்கு. அதெல்லாம் நான் இவர் புத்தகத்தில் நான் பார்த்ததுங்கிறது என்னன்னா, நிறைய ஆயுர்வேத புத்தகங்கள் நான் படித்து கொண்டிருக்கிறேன், அல்லது நானும் அதில் ஊறிக்கிட்டே இருக்கேங்கிறதான். ஏன்னா எனக்கு உண்மையிலேயே எனக்கு 2-3 பிரச்சனை வந்தப்போ, ஒன்று வீடு அப்போல்லாம் நானே தான் எல்லா வேலையும் பார்ப்பேன். வீடு மாப் பண்ணிட்டு வழுக்கி விழுந்த பொழுது இடுப்பு L4 L5 அடிபட்டு போச்சு. எனக்கு ஆப்ரேஷன் பண்ணணுன்றாங்க. நான் இந்த ஆங்கில மருத்துவத்தை அந்த அளவுக்கு நாட மாட்டேன். அப்போ ஆயுர்வேதா டாக்டர்கிட்ட போன பொழுது அவங்க எண்ணெய் குளியல், முழுமையாக எண்ணெய் குளியல் எடுத்து ஒரு வாரத்தில் எனக்கு சரி பண்ணி விட்டாங்க. இன்றைக்கும் ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறை நானாகவே போயிடுவேன் அந்த எண்ணெய் குளியலுக்காக. இப்போவும் என்னை நிறைய பேர் கேட்பாங்க, உனக்கு வயசு தெரியல, நீ எப்படி உன்னோட உடம்பை மெயின்டைன் பண்ணுறேன்னா என்னை கேட்பாங்க. இதுதான் விஷயம். 6 மாதத்துக்கு ஒரு முறை எண்ணெய் குளியல் நானாகவே ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு போயிட்டு இருந்து அவங்களே ஒரு உணவு தருவாங்க. அந்த உணவும் ரொம்ப எளிமையான உணவு. நொய்ய அரிசியில் சீரக பவுடர் கலந்து பாசி பருப்போடு வேக வச்சுருப்பாங்க. அதில் நெய் விட்டு தான் கொடுப்பாங்க. ஆயுர்வேதத்தை பொறுத்தவரையில் மருந்தே நெய்யாக தான் இருக்கும். அதனால் நெய் இல்லாத உணவு நானும் எடுக்கிறதில்ல. சும்மா கூட அடுப்படியில் நிற்கையில நெய்யை ஒரு ஸ்பூனை தூக்கி சாப்பிட்டுட்டு இருப்பேன் நான். அது மாதிரி ஒரு பழக்கம் உண்டு. காலை உணவு பழைய சோறு நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். வெறும் வயிற்றில் தண்ணீர் குடித்து வாந்தி எடுத்தல். இது நீங்கள் ப்ரஷ் பண்ணிட்டு தண்ணி குடித்தாலே வாந்தி வரும். இது இவ்வளவு ஒரு அவருடைய வாழ்க்கை முறை. நான் மட்டும் நல்லா இருந்தா போதும்னு நினைக்காம இந்த நாடும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில இவ்வளவு விஷயங்களை ரொம்ப தெளிவா ஹீமோகுளோபினுடைய அந்த ஓட்டம், மூக்கு குடுவை அதை சொல்லி காட்டினாரு. கால்களை நாற்காலி மேல், இது எனக்கும் இயல்பா உண்டு, கீழே படுத்து காலத்துக்கு மேலே வச்சுக்கிறது தான். இரவு உணவு 7 மணி 7:30க்கு நான் சாப்பிடுவேன். நான் மண் குளியல், வாழை இலை குளியல், வாரத்தில் 2 முறையாவது கீரை, கண் பயிற்சியும் கண் குடுவையும், விளக்கெண்ணையின் சிறந்த பயன்கள், சனி நீராடு, இன்னல் நீக்கும் இனிமா, விபாசனா மூச்சு பயிற்சி. இந்த ஆர்டரே என்னை பொறுத்தவரையில ஒரு உடல் தலையிலிருந்து கால் வரை, காலிலிருந்து தலை வரையான இந்த சிஸ்டத்தை எப்படி சரி செய்வது என்பதை மிக நேர்த்தியாக, மிக நேர்த்தியாக, ரொம்ப அழகாக எளிய தமிழ்ல யார் படிச்சாலும், தமிழ் தெரியும் அவங்களுக்கு, அது ரொம்ப முக்கியம், யார் படிச்சாலும் புரிஞ்சுக்கிற மாதிரியான ஒரு அழகு நடையில அவர் வந்து எழுதியிருக்கார். இந்த ஏஐ துணையோட கொடுத்திருக்கிற இந்த படங்கள் இதற்கு வலு சேர்க்கின்றன. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த உடல் மட்டும் ஆரோக்கியமாக இருந்தால் போதுமானா? இல்லை, உள்ளம் கண்டிப்பாக ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். பொதுவா புத்தா மெடிடேஷன்ல விபாசனால என்ன சொல்லுவாங்கன்னா, மைண்டு ரிலாக்ஸ்டா இருந்தாலே வியாதி வந்து வராது. ப்ராக்டிக்கலாக நானும் அதை வந்து ஃபீல் பண்றேன். ஏன்னா நானும் விபாசனா எடுத்தேன், அதனால அவரோட நான் நிறைய நெருங்கி போறேன்னு சொல்றது. ஒரு நாள் விபாசனா கூட போயிட்டு வருவேன், 10 நாள் விபாசனா, அதுக்கப்புறம் ஒரு நாள் இருக்கும், அப்புறம் 5 நாள் இருக்கும், எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் ஓடி போயிட்டு ஓடியாந்துருவேன் நான். அப்படி இந்த விபாசனா புத்தர் சொல்றது இதுதான். வாழ்க்கையில் துக்கம் இருக்கிறது, துக்கத்திற்கான காரணம் இருக்கிறது, காரணத்தை போக்குவதற்கான வழிமுறைகள் இருக்கின்றன. அந்த காரணத்தை போக்கக்கூடிய வழிமுறைகளை உணர்ந்து கொண்டால் வாழ்க்கை இன்பமானது. அதுதான் புத்தருடைய தத்துவம். எல்லாரும் ஆசையே காரணம், அதனால ஆசையை விட்டுடுங்க, குடும்பத்துல இருக்காதுங்க. எப்படி பெரியாருடைய சிந்தனைகளை வேறு விதமாக சொல்லி ஒரு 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 சூழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறதோ, அவர் ஒன்றும் பெரியார் மிக மோசமாக கடவுளை திட்டியோ அப்படி நம்ம வந்து பார்க்க முடியாது. சடங்குகளுக்கான நேரத்தையும் சடங்குகள் செய்வதன் மூலமாக நாம் செய்யக்கூடிய செலவுகளையும் அந்த பொருள்களையும் மனிதர்களுக்கு பயன்படுத்தலாம், அதை ஏன் சிலைக்கு நீங்கள் பயன்படுத்துகிறீர்கள் தான் அவர் கேட்கிறார். அப்ப அப்படி இருக்கிற ஒரு மனிதரை, பகுத்தறிவோடு பேசக்கூடிய ஒரு மனிதரை எப்படியாவது இழுத்து மூடி உள்ள தள்ளிடலான்னு பாக்குறாங்க. ஆனா அவர் வந்து ஆக்டோபஸ் மாதிரி இப்படி கிளச்சி தெளச்சி மேல வந்துகிட்டே இருக்காரு. அப்படித்தான் புத்தருடைய சிந்தனையும். ஆசையே துன்பத்திற்கு காரணம்ங்கிறது இருக்குதானே. ஏன் 2 மணிக்கு சென்னையை நீங்க பாத்தீங்கன்னா 2 மணிக்கு வந்து பிரியாணி கடை அமோகமா விலையாகுது. அப்போ 2 மணிக்கு நம்ம போய் சாப்பிட்றோமே, நம்மளுடைய வெதர் என்ன, இந்த சூழல், இந்த காலச்சூழல், இந்த பருவச்சூழல், 2 மணிக்கு பிரியாணி சாப்பிட்டா அது
என் பேரை தேடுறீங்களா? சையத் இப்ராஹிம்.
ஜலால்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன் அவர் மூலமாக
ஒத்துக்குமா? அதையெல்லாம்
இல்லை, அவர்
நான்.
எங்கள் வீட்டில் ஒரு மாப்பிள்ளை பிரியாணி சாப்பிட்டு
தேடுறாங்க.
யூடியூப் பேர் என்ன?
நம்ம வாசல்.
3 நாளாக செரிக்காம கல்யாணமாகி கை குழந்தை இருக்கும்போது அவரும் ஒரு
சொல்லுங்க.
ஜலீல் இப்ராஹிமா?
மருத்துவர். அதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய வருத்தம்.
சையத் இப்ராஹிம்.
செரிக்கலைங்கிறதுனால அவர் வேற என்ன மருந்து எடுத்தாருன்னு தெரியல, இறந்து போயிட்டார். எங்களால் அந்த இழப்புலேருந்து இன்று கூட மீள முடியல. ஒரு மருத்துவர் நேரங்கெட்ட நேரத்தில் பிரியாணி சாப்பிட்டு அதனால் தன்னுடைய வாழ்க்கையை இழந்து அந்த பிள்ளைய வந்து நம்ம கரை சேர்க்க முடியாமல் இருக்கிற ஒரு நெருக்கடி வந்து சில நேரம் படித்தவர்கள் செய்யக்கூடிய தவறாகவும் அது இருக்கிறது. அப்போ அந்த இடத்துல அவர் கடைசியாக இந்த விபாசனாவை அவர் வச்சிருக்கார். இது ஒண்ணுமே இல்லை, சும்மா இருத்தலே சுகம்ங்கிறது தான். ஆனால் நம்ம எவ்வளோ நேரம் சும்மா உட்காந்துருப்போங்கிறது தெரியல. மரத்தடியில் உட்காந்தாலே நீங்கள் இப்போ அந்த காற்றை உள்வாங்கிக்கிட்டு ஒரு 5 நிமிடம் அல்லது ஒரு 10 நிமிடம் வேற கவனச்சிதறல் இல்லாமல் இருந்தாலே உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்குங்கிறது தான். புத்தா மெடிடேஷனில் என்ன சொல்லுவாங்கன்னா, walking is also a meditation அப்படின்னு சொல்லுவாங்க. நடந்து போகிறதே ஒரு மெடிடேஷன் தான்பாங்க. அதாவது குதிங்கால இப்படி வச்சு காலை இப்படி தூக்கி மறுபடியும் கீழே அப்படி வைக்கணும். தூக்கி முன்பாதம் பின்பாதம் முதல்ல அழுந்தணும், முன்பாதம் அதுக்கப்புறம் தான் அழுந்தணும். அப்போ முன்பாதம் அழுந்தி பின்பாதம் அழுந்தி முன்பாதம் தூக்கி பிறகு முன்பாதத்தை அழுத்தி நடக்கிறதுங்கிறது மிகப்பெரிய எக்ஸசைஸ். அப்போ உடலையும் அது சமப்படுத்துது, மனதையும் அது சமப்படுத்துகிறது. இந்த மாதிரியான ஒரு குறிப்புகள் அப்படிங்கிறது வந்து முத்துநாகு என்ற ஒரு எழுத்தாளர் சுளுந்தேன்னு ஒரு நாவல் எழுதியிருக்கார். மருத்துவர்களுடைய நாவிதர்களுடைய பரம்பரையில் இந்த மருத்துவம் பார்த்தல் என்பது ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு தொழிலாக இருந்து கொண்டிருக்கிறது.
சார் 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 சார்.
அவர்களாக தான் ஞாலம் ரவிச்சந்திரன் அவர் சொன்னது. அவர்களுடைய அந்த மருத்துவ குறிப்பு முறைகளை சுளுந்துங்கிற நாவல் ஏறத்தாழ ஒரு 600-700 பக்கம் அந்த நாவல். அந்த நாவல்ல மிக அழகாக அதை வந்து பதிவு செய்திருப்பார். இப்ப நாம இந்த இயற்கை சார்ந்த மருத்துவத்தை விட்டுவிட்டு இந்த ஆரோக்கியமாக வாழ்வதற்கு நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இலைகள், செடிகள், கொடிகள், மரங்களிலிருந்து கிடைக்கக்கூடிய காய்கள், கனிகள் இவற்றை நாம் எடுத்துக்கொள்ளாமல் நாம் இன்னைக்கு உட்கார்ந்து பீஸா சாப்பிட்றோம், பர்கர் சாப்பிட்றோம், அதுக்கப்புறம் என்னவோ ஒரு சிப்ஸ் எல்லாம் சாப்பிட்றோம் அப்படின்னு நம்ம என்ன மாமோஸ், அது என்னது மோமோஸ், இதெல்லாம் எங்கிருந்து வந்ததுன்னு எனக்கு தெரியல. இந்த உணவுக்கும் கொழுக்கட்டைக்கும் இருக்கிற வித்தியாசத்தை நீங்க பார்க்கணும். ஒரு கொழுக்கட்டை சாப்பிட்றதுல இருக்கிறது உங்களுக்கு மாவுச்சத்து கிடைக்குது, இனிப்பு சத்து கிடைக்குது, உள்ள அவங்க வந்து எள்ளு வைக்கிறாங்க, அப்ப இரும்பு சத்து கிடைக்குது, தேங்காய் வைக்கிறாங்க, ஒரு புரோட்டீன் கிடைக்குது. அப்போ ஒரு சம விகித புரதத்தை நமது கிராம எளிய ஆயாக்களும் பாட்டிகளும் நமக்கு சொல்லி தந்த இந்த மரபை விட்டு விலகி நாம் இன்றைக்கு சர்க்கரை வியாதிக்குன்னு பல நிறுவனங்கள் ஆச்சு. சீனால வந்து இன்னைக்கு சர்க்கரை வியாதிக்கு அவன் வந்து ஒரு இன்ஜெக்ஷன் கொண்டு வர போலாம் போல இருக்கு. எப்படி ரஷ்யா வந்து கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிச்சிருக்கோம், அதே போல இன்றைக்கு சீனா மிகப்பெரிய ஆராய்ச்சி நடத்தி சர்க்கரையை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இந்த பன்னாட்டு சந்தையில் சர்க்கரை வியாதியை மூலதனமாக வைத்த நிறுவனங்கள் என்ன ஆகுமோ தெரியாது. ஆனாலும் இதுக்கெல்லாம் நம்ம போவதற்கு முன்னால் நமக்கு முன்னால் இருக்கிற இந்த உணவுகளை நாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற இந்த செயல்முறையை, அதாவது இவர் வந்து வெறும் தியரி மட்டும் எழுதலை, பிராக்டிக்கலும் சேர்த்து கொடுத்துட்டார். அப்ப நாம இந்த புத்தகத்தை எப்படி உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பா இதெல்லாம் கண்டிப்பா படிச்சுதான் ஆகணும். இதை நாம் படித்து பார்க்கும் பொழுதே சுவாரஸ்யமா இருக்கு. அதுலேயும் குறிப்பா அவர் வந்து இந்த காலுக்கான பயிற்சி, மூக்குக்கான பயிற்சி, கண்ணுக்கான பயிற்சி, இதயத்துக்கான பயிற்சி, இது எல்லாவற்றையும் படித்து பார்க்கும் பொழுது எளிமையாக இருக்கிறது. எதுவுமே இதுல வந்து கஷ்டமானது அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. அந்த வகையில் இது என்னை பொறுத்தவரையில் தமிழ் இயலனுடைய இன்னொரு மைல்கல் என்றுதான் நான் இதை சொல்லுகிறேன். இந்த நூல் நான் நிச்சயமாக கல்லூரிகளில் ஊட்டச்சத்து மற்றும் உணவியல் துறை என்று ஒன்று உண்டு, நியூட்ரிஷன் அண்ட் டயட்டெட்டிக்ஸ் அப்படின்னு ஒரு துறை இருக்கிறது. அந்த துறைக்கு நீங்கள் இதை எடுத்து செல்ல வேண்டும். அவர்கள் இதை பாடத்திட்டத்தில், நான் எத்தனை சொல்லிடுறேன், பாடத்திட்டத்தில் கண்டிப்பாக இந்த நூலை முதன்மை நூலாக பரிந்துரை செய்வதற்கு நான் எத்திராஜ் கல்லூரியில் வாக்குறுதி கொடுக்கிறேன். அதே போல நீங்கள் சென்னை பல்கலைக்கழகத்தில் பாடத்திட்ட குழுவினர் இருப்பார்கள். டெட்டில் அங்கே அவர்கிட்ட போயிட்டு நீங்கள் இந்த நூலை ஒன்றை கொடுத்து பாடத்திட்டத்தில் சேர்க்க சொன்னால் கண்டிப்பாக சேர்ப்பார்கள். அதே போல டா அருள் கிட்ட கொடுத்து தமிழக அரசினுடைய பரிசுக்கு நிச்சயமாக நீங்கள் இந்த புத்தகத்தை அனுப்ப வேண்டும். இது பரிசு பெற வேண்டும், பரவலாக்கப்பட வேண்டும், இந்த நூல் பரவலாக்கப்பட வேண்டும். பரவலாக்கப்படும் பொழுது ஒருவேளை இந்த மாய பிடியில், அலோபதி என்ற மாய பிடியில் சிக்கிக் கொண்டிருப்பவர்களை இந்த நூல் விடுவிக்கக்கூடும். அதன் மூலமாக மிகப்பெரிய ஒரு விடுதலை அவர்களுக்கு கிடைக்கக்கூடும். அப்படியான நூலை வெளியிட்டு இந்த நாளை சிறப்பு செய்திருக்கிற இந்த
கொடுங்க முடிஞ்சா.
என்ன பண்ணுறோம் கேட்டீங்கன்னா சார்,
நிகழ்ச்சியில் எனக்கு
ம்.
நிகழ்ச்சி 1 மணிக்கு முடிச்சிருவோம்.
தலைமை வழங்கி அதை
சரி.
முழுசாக ஒளிப்பதிவு பண்ணுவார் தமிழ் அந்த அறையில் வச்சு.
இந்த இடத்தில் தலைமை உரையாற்றுவதற்கு வாய்ப்பு தந்த தமிழ் இயலனுக்கு நன்றி சொல்லுகின்றேன்.
இல்லை, நான் பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் கொடுங்க.
உட்காருங்க, நான் இன்னும் உங்களவுக்கு முடிக்கல. அதே போல இந்த ஞான ரவிச்சந்திரன் கவிஞர் தமிழ் இயலனுக்கு பாட்டு பாடிய உடனே விளையாட்டாங்க. நானும் பாபு சசிதரன், ஞான ரவிச்சந்திரன் 3 பேரும். அவர் தான் சொன்னார், எங்களுக்கு ஐயா வந்து பர்பிள் டீ அறிமுகப்படுத்தினாரு, நீங்கள் குடிக்கிறீங்களான்னா வாங்க போகலாம் அப்படின்னு நாங்கள் போய் குடிக்கும்போது நான் சொன்னேன், பாட்டு ரொம்ப அழகாக எழுதியிருந்தீங்க அவருக்கு, அது என்ன நீங்கள், நான் என்னோட டோன், அது என்ன நீங்கள் தமிழ் இயலனுக்கு மட்டும் பாட்டு பாடுறது, எனக்கெல்லாம் பாட மாட்டீங்களா அப்படின்னு நான் ரொம்ப விளையாட்டாக தான் நான் அதை கேட்டேன். அவர் எழுதுவாருங்கிறது தெரியும், அது அடுத்த விஷயம். ஆனால் நான் வீடு போய் சேர்றதுக்கு தானே எனக்கு கவிதை வந்துருச்சு. அதுதான் ஒரு நட்பை ஆராதிக்கிற ஒரு விஷயம். ஒரு நண்பரை நாம் எப்படி உள்வாங்கிக் கொள்ளுகிறோம், ஆணோ பெண்ணோ. என்னை பொறுத்தவரை நான் ரொம்ப சகஜமாக பழகிற ஆள் தான். ஆனால் ஒரு வட்டம் வச்சிருப்பேன், எந்த ஒரு ஆணும் அந்த வட்டத்தை தாண்டி உள்ளே வரக்கூடாதுங்கிறதுல நான் ரொம்ப கவனமாக இருக்கிற ஒரு பெண்மணி தான். ஆனால் இந்த நட்பு என்பது நம்மை உற்சாகப்படுத்துகிறது என்ற இடத்தில் ஆண் பெண் நட்பு என்பது ஆரோக்கியமானது என்பதற்கான ஒரு சாட்சியாக ஞான ரவிச்சந்திரன் இருக்கிறார். அது கவிதையாக வெளிப்பட்டிருக்கிறது. அதை இப்படி ஒரு அரங்கத்தில் படித்து பலரும் அறியும் விதமாக அதை எடுத்து கொண்டு வந்து அதை நகலெடுக்கிறது, இதெல்லாமே ஒரு எக்ஸ்ட்ராவாக நம்ம போடுற ஒரு எஃபர்ட் தான். ஆனாலும் அந்த நபரின் மீதான ஆசையை நாம் முழுமையாக தெரிவிக்க வேண்டும் என்று நினைப்பதுதான் உண்மையான அன்பு, உண்மையான நட்பு. அந்த நட்பை அவர் அழகாக செய்திருக்கிறார். அவருக்கும் நன்றி சொல்லி, இந்த அரங்கில் மருத்துவர் உள்ளிட்ட பலரும் இருக்கின்றீர்கள். ரொம்ப அழகாக இந்த எழுத்துப்பிழை இல்லாமல் இதை மிகுந்த நேர்த்தியோடு இந்த புத்தகத்தில் தன்னுடைய ஆளுமையை செலுத்தியிருக்கக்கூடிய குடியாத்தம் குமரன் அவர்கள், எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். வாய்ப்பு தந்தவங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தாமரை பூவன் அவர்கள் சிறப்பு பதிவு வந்துட்டாரா?